Hi friends, welcome to Mercury Property. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூணு ஏக்கர் விவசாய நிலம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் முசிறி அருகில் இருக்குங்க. முசிறி டு தாத்தையங்கார்பேட்டை ரோட்டில் வித்தின் ஒன் கிலோமீட்டரில் இந்த சைட் அமைச்சிருக்குங்க. இந்த பாருங்கள் லொக்கேஷன் மேப். இது ரெக்டாங்குலராக இருக்குங்க சைட்டு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரோடு, தார் ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குது. இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே போகலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சைட் வந்து தார் ரோடு முகப்பிலே இருக்குது. ரோடு இப்போ தான் நியூவாக போட்டிருக்காங்க. நம்ம சைட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா Fence போட்டிருக்காங்க, ப்ளஸ் கேட் அமைச்சிருக்காங்க. பாருங்கள், சென்டராக போகிறதுக்கான பாதைகளும் அமைச்சிருக்காங்க சைட்டுக்குள்ளே போகிறதுக்கு. பார்த்திங்கன்னா சுற்றியும் பார்த்திங்கன்னா எண்பது தென்னை மரம் இருக்குங்க, காப்புலேயே இருக்குது. தென்னங்கன்றுங்களும் ரெண்டு சேர்த்து தான் எண்பது தென்னை மரங்க வருது. பாருங்கள், இதுக்கு இடையில பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கும் நடவிட்டுருக்காங்க. கம்ப்ளீட்டாக ஃபுல் சைட்டும் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா முசிறி டு தாத்தையங்கார்பேட்டை ரோட்டில் இருக்குங்க. பாருங்கள், கிணறு பாருங்கள், அருமையான கிணறு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க, சேஃப்டியாகவும் இருக்குது. ப்ளஸ் இது கூட பார்த்திங்கன்னா போர் போட்டிருக்காங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் தான். இந்த போரில் தண்ணி வந்துட்டுருக்கு. பாருங்கள், தண்ணீருக்கு இங்கே குறையே இல்லை. இதில் வந்து இப்போ முக்கியமாக பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் வச்சுருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் கம்ப்ளீட் சைட் வச்சுருக்காங்க. ஸோ தண்ணியோட செலவும் கம்மியாக தான் இருக்கும் அந்த சிஸ்டத்து மூலிமா பண்ணுறதுனால. பாருங்கள், இந்த ஏக்கரை வந்து இருபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான். நம்ம சைட்டு பிடிச்சி வந்து பாருங்கள். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க வந்து பாருங்கள். சைட் பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம பார்ட்டிகிட்ட நேராக பேசுவோம், நம்ம குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையான இடம் இது. வித்தின் ஒன் கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வித்தின் ஒன் கிலோமீட்டரில் இந்த இடத்த நம்ம ரீச் பண்ணிடலாம். மூணு ஏக்கராங்க. ப்ளஸ் இது வந்து ஒரு அரை ஏக்கரை வந்து புறம்போக்கு இருக்குது. அதை அனுபவ பற்றியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் யார் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்களோ உங்களை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பர் தான் கொடுத்துருவோம். டேரெக்டாக அடித்தா உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அது வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களை சைட்டுக்கு டேரெக்டாக கூட்டிகிட்டு போகிறோம். Thank you friends.